ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எட்டாம் வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இயல் 8 தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தமிழில் எட்டாம் வகுப்பில் வந்து ஏழாவது இயல் வரைக்குமே வந்து நம்ம முடிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம எட்டாவது இயல் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஒரு இயலாக போகிறது வந்து நமக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுவாக இருக்கும். கிராஜுவலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி ரொம்பவே இதாக இருக்கும். ஏன்னா தொடர்ந்து ரிப்பீட்டாக நம்ம படிக்கும்போது பிரேக் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சப்ஜெக்ட் முடிச்சுட்டு இன்னொரு சப்ஜெக்ட் நீங்கள் அப்படியே இது பண்ணிங்க. உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் வந்து நமக்கு ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி போகுது அப்படிங்கிற பட்சத்தில் பேக்கப்புக்கு இன்னொரு சப்ஜெக்டை நீங்கள் ஒரு கண்டினியூ லெவலில் போயிட்டே இருக்கணும். ஸோ இதில் இது பண்ணும்போது திருப்பி இது, ஸோ திருப்பி ரிட்டன் வந்துக்கணும். ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்டாக படிக்கும்போது நமக்கு அப்படி ஒரு ஃப்ளோவில் போயிட்டே இருக்கும். ஸோ இந்த தமிழில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டாவது இயல் கொஞ்சம் ஈஸியான இயல் தான், சரிங்களா? ஏழாவது இயல் நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்த மாதிரியே எட்டாவது இயலும் ரொம்பவே ஈஸியான இயல் தான். இதில் என்னென்ன மாதிரியான கண்டென்ட் வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருமூலர் வருவார், அப்புறம் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் வருவார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறுகதை மன்னன் அவர்களை வந்து நம்ம பார்ப்போம். ஸோ கொஞ்சம் ஈஸியான இதுதான். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ஈஸியான இயல் தான். ஸோ இந்த இயலில் வந்து பாருங்கள், திருமூலருடைய ஒரு பாடல் ஒன்றே குலம், அதுலேருந்து தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடல் வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் இதில் முதல் வரியே வந்து டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4ல் வந்து கேட்டிருக்காங்க, 2022ன்னு நினைக்கிறேன். அதில் வந்து குரூப் 4ல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என கூறியது யார் அப்படின்னு வந்து கொஷின் வரும். ஸோ ஆப்ஷனில் வந்து தாயுமானவரை கொடுத்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க இந்த இடத்துல. ஸோ ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு வந்து சொன்னது வந்து திருமூலர் அவர்கள் தான். ஏன்னா அந்த சமயம் சார்ந்த ஆட்களாகவே ஆப்ஷன் கொடுத்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இந்த பாடல் ரொம்பவே ஈஸியான ஒரு பாடல் தான். ஃபஸ்ட்டு பாடலை பாருங்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் நன்றே நினைவின் நம்மில்லை நாணமே சென்றே புகும் கதி இல்லைனும் சிந்தனும் நன்று நின்றே நிலை பெற நீர் நினைத்தும்மினே அப்படிங்கிறது தான் இந்த பாடல். இதில் என்ன வரிகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னா சிம்பிளான ஒரு அர்த்தம் தான். என்னதான் உலகத்தில் வந்து பலதரப்பட்ட மக்கள் இருந்தாலும், பல மொழி பேசுகிறவங்க இருந்தாலும், பல இனத்தவர்கள் இருந்தாலும் நம்ம எல்லாருமே வந்து ஒரே மக்கள் தான். நம்ம எல்லாருமே ஒரே குலம் தான், ஒரே மக்கள் தான். நமக்கு ஒருவனே தேவன் அப்படின்னா நம்ம என்னதான் பல சமயங்கள் சார்ந்து இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இறைவன் வந்து ஒருவர் தான் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து அவர் சொல்லியிருப்பார். அது அடுத்தும் என்ன சொல்லியிருப்பாருன்னா, படமாக கோவில் மன்னிக்கணும், படமாட கோவில் நடமாட கோவில் அப்படின்னு இந்த வரிகள் கோவில் கோவில் கோவில்னு வந்தாலே இதை வச்சுமே நீங்கள் ஷார்ட்கட் வச்சுக்கலாம். 4 லைன்லேயும் பாருங்க, கோவில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். அந்த கோயில் அப்படிங்கிற இது வந்தாலே நீங்கள் திருமூலர் அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் என்ன சொல்கிறாங்க, அது என்ன படமாட கோவில் நடமாட கோவில் அப்படின்னு இருக்குன்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறீங்க. அந்த கோவில் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சித்திரங்கள், சித்திரங்கள்னால் ஓவியங்கள், படங்கள் வரையப்பட்ட கோவில்களுக்கு போகிறீங்க, பெரிய கோவில்களுக்கு போகிறீங்க. அங்கே போய் நீங்கள் வந்து உங்களுடைய ஈதல் செய்கிறீங்க. ஈதல்னால் உதவி செய்கிறது.
கடவுளுக்கு காணிக்கை கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணுறது வந்து போய் கடவுளுக்கு சேருமா அப்படின்னு கேட்டால் இவர் சேராது அப்படின்னு திருமூலர் வந்து குறிப்பிடுறாரு. அதுக்கு பதிலாக நடமாடா கோவில். அது என்ன நடமாடா கோவில்னா, இந்த இல்லாதவங்கெல்லாம் இருப்பாங்கள்ல, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்வதன் மூலமாக அவங்களுக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய உதவி, சாப்பாடோ ஏதோ உதவி செய்கிறதன் மூலியமாக அது வந்து அவங்களுக்கு சென்றடையாது, இறைவனுக்கு சென்றடைகிறது மாதிரி திருமூலர் அவர்கள் வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் சொல்லும் பொருளும் வந்து பார்த்துக்கணும். சித்தம்னா உள்ளம், இதுவுமே கொஷினில் கேட்டிருக்காங்க. இதில் நமன் அப்படிங்கிறது யமனை குறிக்கும், நம்பர் அப்படிங்கிறது அடியவரை வந்து குறிக்குது. சரிங்களா? இதில் படமாட கோவில் அப்படிங்கிறது படங்கள் வரைந்த மாடங்கள் நிறைந்த கோவில்கள். சரிங்களா? நாணமேங்கிறது கூசாமல், இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துங்க. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது திருமூலர் அவர்களுடைய குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, 63 நாயன்மார்களுள் ஒருவராகவும் 18 சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்பட்டவர் யாருன்னா திருமூலர் தான். இவர் தான் ரெண்டு கேட்டகரியிலுமே வருவார். 63 நாயன்மார்கள், நாயன்மார்கள் எத்தனை பேர்னு கூட கேட்கலாம். நாயன்மார்கள் மொத்தம் 63 பேர், அதுலேயும் இவர் ஒருத்தராக இருப்பார். 18 சித்தர்கள், சித்தர்கள் எத்தனை பேர் பொதுவாக இது இந்த வாட்டி குரூப் 4ல் கேட்டாங்க. சித்து அப்படிங்கிறது பொதுவாக 11 அப்படின்னா அது எத்தனையை குறிக்கும் அப்படின்னு கொஷின் கேட்டாங்க. 11 அப்படிங்கன்னா 18 சித்தர்களை குறிக்கும். அதுலேயும் திருமூலர் ஒருத்தர். இது வந்து கொஷின் ஏரியா. சரிங்களா? இதில் வந்து இவர் இயற்றியதான் திருமந்திரம். இதை வந்து 3000 பாடல்களை உடையது. சரிங்களா? இதுவுமே கேட்டாங்க. தமிழ் 3000 என்று இதை வந்து சொல்லுவாங்க. தமிழ் 3000 என்று கருதப்படும் நூல் எதுனா திருமந்திரம் தான். 12 திருமுறைகள், 12 திருமுறை இருக்குது. அதில் 10வது திருமுறையாக இந்த திருமந்திரம் இருக்குது. அப்போ மொதல் 3 வந்து திருஞான சம்பந்தர் நமக்கு தெரியும், ஏற்கனவே பார்த்துருக்கோம். அடுத்த 3, அதாவது 4 5 6, 1 2 3 வந்து திருஞான சம்பந்தர், 4 5 6 வந்து திருநாவுக்கரசர், 7 வந்து சுந்தரர், 8 மாணிக்கவாசகர், 9ல் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. 10வது திருமுறையில் வந்து தான் நம்ம திருமூலர் அவர்கள் வருவார். சரிங்களா? 11லேயும் நிறைய பேர் இருப்பாங்க. 12ல் பெரிய புராணம் சேக்கிழார் அவர்கள் வருவாங்க. ஸோ ஈஸி தான். சரிங்களா? ஸோ இந்த லெசன் முக்கியம். அடுத்து வந்து மெய்ஞான ஒளி. இதில் வந்து பார்த்திங்கன்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் வந்து வருவாங்க, அவருடைய பாடல்கள். இதில் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிற விஷயம் என்னென்னா, இந்த பாடல் வரிகள் முடிகிற இடத்த பாருங்களேன், பராபரமே பராபரமே பராபரமேன்னு வரும். ஸோ நமக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம், பராபரமே அப்படின்னாலே தாயுமானவர் தான் நம்ம மைண்டுக்கு வருவார். ஏன்னா அவருடைய அந்த கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய 2 வரிகள் இதே மாதிரி தான் இருக்கும். அதில் முடியும் பொழுது பராபரமேன்னு முடியும். ஸோ ஒருவேளை இந்த கொஷினாக இவங்க கேட்டு இந்த வரிகள் கொடுத்து ஆப்ஷனில் தாயுமானவர் வச்சுருந்தா நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. சரி, அப்போ எப்படி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கலாம்? இந்த பராபரமைக்கும் அந்த பராபரமைக்கும் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, தாயுமானவருடைய பாடல்களை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். கொஞ்சம் அதில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் இப்போ கரண்ட்டில் இந்த 2020ல் வந்து நடைமுறையில் இருக்கிற வார்த்தைகள் மாதிரி இருக்காது. கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் பழமையாக இருக்கும். ஸோ அப்படி தான் நம்ம இது பண்ண முடியும். ஆனால் இவர் குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களுடைய தமிழில் இருக்க வார்த்தைகள், நிறைய வார்த்தைகள் இப்போவுமே நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகளாகவே இருக்கும். ஸோ இப்படி தான் நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியும். இப்போ இந்த பாடலை பாருங்கள், கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவருக்கு. இந்த அறுத்தவர்னால் நமக்கே தெரியும், கள்ள கருத்துக்கள்னால் வேறு கருத்துக்கள். உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே, ரொம்ப எளிமையான தமிழாக இருக்குது. காசை விரும்பி கலங்கி நின்று உண்பாத ஆசையை விரும்பாது அலைந்தேன் பராபரமே. இப்போ இருக்கிற வார்த்தைகள் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் தாயுமானவர் பாடல்களுக்குன்னு போயிட்டீங்கன்னா கொஞ்சம் தமிழ் வந்து கொஞ்சம் மூத்த தமிழாக இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அறிவே அறிவாருக்கு ஆனந்த வெள்ளத்தமாய் கரையறவே பொங்கும் கடலே பராபரமே. அடக்க தாமாய்ந்த மெய் ஐம்பொறி கட்டி படிக்க படிப்பு எனக்கு பகராய் பராபரமே அப்படின்னு குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் பாடியிருக்காரு. சரிங்களா? ஸோ இதில் பாட்டு அந்தளவு முக்கியம் இல்லை, ஆனால் வரிகள் கொடுத்து அவங்க இது வந்து யார் எழுதுனாங்க அப்படின்னு கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களுடைய குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. இதில் நூல்கள் முக்கியம், இவர் எழுதின நூல்கள் முக்கியம், கொஷின்ஸாக வர வாய்ப்பு இருக்குது. இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா சுல்தான் அப்துல் காதர். சரிங்களா? குணங்குடி மஸ்தான் சாஹிப் ஐயா அவர்களுடைய இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். இவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய இளம் வயதிலேயே வந்து துறவு வாழ்க்கைக்கு வந்து போகிறாரு. சதுரகிரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புறாமலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளில் தவம் செய்து ஞானம் பெறுகிறார். இதில் வந்து நான் கேள்விப்பட்டது சதுரகிரி கேள்விப்பட்டிருக்கேன், நாகமலை கேள்விப்பட்டிருக்கேன். இந்த புறாமலை அது எந்த பகுதிகளில் வரும் அப்படிங்கிறத யாராச்சும் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்து வந்து எக்காலக்கண்ணி, அப்புறம் வந்து மனோன்மணிய கண்ணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நந்தியேஸ்வர கன்னி. ஸோ இவருடைய நூல்கள் எல்லாமே கன்னிங்கிற வார்த்தையில் முடியுது. ஸோ இதையும் வந்து நீங்கள் ஷார்ட்கட்டாக வச்சுங்க. இதெல்லாம் வந்து இவர் இயற்றிய நூல்கள். சரிங்களா? இதெல்லாம் முக்கியமான நூல்வெளி. அடுத்த லெசன் போவோம். அயோத்திதாசர் சிந்தனைகள். இது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான லெசன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அயோத்திதாசரை பற்றின பல குறிப்புகள் வந்து இந்த லெசனில் அப்படியே நிறைய அங்கங்கே அவ்வளோ லைன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அயோத்திதாச பண்டிதரை பற்றின குறிப்புகள் இதில் ரொம்பவே இருக்குது. ஸோ லைன் பை லைனாக பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்பட்டவர் இவர் தான். அப்போ கொஷின் எப்படி கேட்பாங்க? தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ அயோத்திதாசர் அப்படின்னு வந்து நீங்கள் எப்படி ஈஸியாக சொல்லலாம். அயோத்திதாசர் அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அழைக்கப்பட்டார். அடுத்து வந்து 1845ஆம் ஆண்டு மே மாதம் திங்கள் 20ஆம் நாள் வந்து சென்னையில் இவர் பிறக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் முக்கியம், காத்தவராயன். அயோத்திதாசர் அவர்களுடைய இயற்பெயர் வந்து காத்தவராயன். சரிங்களா? அடுத்து முக்கியமாக அடுத்து வந்து பாருங்கள், இவர் அந்த இதழ் பணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1907ஆம் ஆண்டு சென்னையில் ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற வார இதழை வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா காலனா விலைக்கு வந்து தொடங்குறாரு. எவ்வளவுக்கு? காலனா விலை, விலையும் கொடுத்துருக்காங்க. அப்போ இது முக்கியம்தான். ஒரு பைசாங்கிற ஒரு வார இதழை 1907ஆம் ஆண்டு காலனாவுக்கு கொடுக்குறாரு. அதே இதில் வந்து ஒரு ஆண்டுக்கு பிறகு பெயரை வந்து தமிழன் அப்படின்னு வந்து மாற்றிங்கிறாரு. ஸோ இது ரெண்டுமே முக்கியமான வரிகள். இயர் பார்த்துக்கோங்க, அது என்ன விலைக்கு கொடுத்தாங்க, பேர்கள். ஃபஸ்ட்டு ஒரு பைசா தமிழன்னு இருக்குது, அடுத்து வந்து தமிழன்னு மாறிடுது. அதே மாதிரி அடுத்து பாருங்கள், அவருடைய பதிப்பித்த நூல்கள் கொடுத்துருக்காங்க. போகர் 700, அப்புறம் ஐயோ அகத்தியர் வந்து 200, அப்புறம் வந்து சிமிட்டு ரத்தின சுருக்கம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால வாகடம் அப்படிங்கிற நூல்கள்லாம் வந்து இவர் பதிப்பித்திருக்காரு. ஸோ வார்த்தைகள்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அப்புறம் வந்து பாருங்கள், பெரியார் அவர்கள் ஒரு குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கு சீர்திருத்த கருத்துக்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் பண்டிதமணி அயோத்திதாசர், தங்கவயல் அப்பாதுரையாரும் அவர் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது யார் சொன்னதுன்னா பெரியார் சொல்லியிருக்காங்க. இதுவுமே பார்த்துக்குங்க. ஸோ அடுத்து முக்கியமானது அவர் இயற்றிய நூல்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. புத்தர ஆதிவேதம், இந்திரர் தேச சரிதம், அப்புறம் வந்து விவாக விளக்கம், அப்புறம் வந்து புத்தர் சரித்திரப்பா அப்படின்னு சொல்லிட்டு முதலிய நூல்கள் வந்து இவர் வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? அப்புறம் திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோருடைய படைப்புகளை வந்து பௌத்த கோட்பாட்களின் அடிப்படையில் வந்து விளக்கி எழுதியிருக்காரு. ஸோ இதெல்லாமே கேட்க வாய்ப்பு இருக்குது. திருக்குறளை வந்து பௌத்த கோட்பாட்டுக்கு உட்பட்டு மாற்றினது யாருன்னு கூட கேட்கலாம். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து சென்னையில் வந்து தாம்பரத்தில் இருக்கக்கூடிய சித்த ஆராய்ச்சி மையத்தோடு இணைந்து மருத்துவமனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இணைந்த மருத்துவமனைகளுக்கு வந்து அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனைன்னு பெயர் சூட்டியிருக்காங்க. இது முக்கியமான ஒன்று. அப்புறம் வந்து 1892ஆம் ஆண்டு திராவிட மகாஜன சங்கம் அப்படிங்கிற அமைப்பை வந்து தோற்றுவித்திருக்கிறாரு அயோத்திதாசர். இதுவுமே முக்கியமான இன்ஃபர்மேஷன். அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து இந்த லெசனில் அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் அயோத்திதாசரை பற்றின குறிப்புகள். ஸோ ஃபுல் வந்து நிறையா இருக்குது இவரை பற்றி. ஆனால் இது வந்து புக்கில் கொடுத்துருக்க இம்பார்ட்டண்டான ஒன்று. அடுத்து வந்து மனித இயந்திரம் அப்படின்னு வந்து ஒரு லெசன். இதில் வந்து கதை தேவையில்லை, ஆனால் இதில் வந்து சில டேட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த பழைய காலத்தில் இருந்த காசோட பெயர்கள், அளவு, வயல் அளவு அதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. எங்கன்னா இங்கே பாருங்கள், மாக்காணி, வீசம் போன்றவை அந்த காலத்தில் வழங்க இருந்த அளவை பெயர். சரிங்களா? அளவு அளக்கிறோம்ல, இப்போ எப்படி மீட்ரு, லென்த்து, ஹெக்ட்ரு, யூனிட்லாம் சொல்கிறோம், அது மாதிரி அப்போ இருந்தது மாக்காணி, வீசம் இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. அதே மாதிரி ஆனா, சல்லி, துட்டு இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் இருந்த நாணயங்களோட பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது முக்கியமான ஒன்று. ஆனானா இப்போ வந்து காலனா அரையனா சொல்கிறோம்ல, அதுதான். சல்லி காசுனா சில்லற காசு, அந்த மாதிரி. துட்டு இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். துட்டு இப்போவுமே சொல்கிறோம்.
இதில் 16 ஆணாக்கள் கொண்டது ஒரு ரூபா. இதுவுமே நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு தெரியும் காலனான்னு நமக்கு தெரியும். காலனானா 4. நிறைய பேர் 25 பைசா காயின் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இது ஈஸியாக நீங்கள் அட்டன் பண்ணிடுவீங்க. அதை வந்து கால்னா அப்படிம்போம். 50 காசு காசு இருந்திருக்கும். ஸோ அது இப்போ புழக்கத்தில் இல்லை. 50 காசை வந்து எட்டனாம்போம். அப்போ ஒரு 50 காசு எட்டனான்னா ஒரு ரூபாய்க்கு 2 50 காசா, அப்போ 16 ஆனா அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ இதெல்லாம் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அரையணாக்கு எட்டனா, காலனாக்கு நாலனான்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது கூட கொஷினாக வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து இதில் இறுதியாக வந்து புதுமை பித்தன் அவர்களுடைய குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க. ஸோ சிறுகதை மன்னன் என்று போற்றப்பட்டவர் யாருன்னா புதுமை பித்தன் அவர்கள். இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா விருதாச்சலம். சரிங்களா? இது ரொம்பவே முக்கியம். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் புதுமை பித்தன். இவருடைய இயற்பெயர் விருதாச்சலம். இதுவுமே கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 100க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை வந்து பார்த்திங்கன்னா படைத்திருக்காரு. சிலது வந்து திரைப்படங்களுக்கு கதையும் உரையாடலும் வந்து இவர் எழுதியிருக்காரு. கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் இது ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப விமோச்சனம், அப்புறம் வந்து பொன்னகரம், அப்புறம் வந்து ஒரு நாள் கழிந்தது போன்றவை இவருடைய சிறுகதைகள் எல்லாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. இதுலேருந்து வந்து கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதோட வந்து நம்ம வந்து 8th ஸ்டாண்டர்டில் 8வது இயல் முடிக்கிறோம். இலக்கணத்துக்கு தனியாக வீடியோஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம வந்து 9th இயல் வந்து பார்ப்போம். சரிங்களா? அடுத்த இயல் திருக்குறள் இருக்குது. திருக்குறளுக்கு நான் தனி பிளேலிஸ்ட் ஏற்கனவே போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் இறுதியாக குறிப்பு எதுவும் கொடுக்கல. ஸோ அடுத்த லெசன் வந்து வந்துடுது. ஏன்னா திருக்குறளில் கடைசியில் திருவள்ளுவரை பற்றியோ திருக்குறளை பற்றியோ கொடுப்பாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்பவே நன்றி. நோட்ஸ் எடுத்துங்க. உங்களுக்கு வேறு எதுவும் வீடியோஸ் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.